Bhangarh Fort என்பது இந்தியாவின் ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள ஒரு பிரபலமான வரலாற்று மற்றும் பரவலாக பேய் கோட்டையாக அறியப்படும் இடமாகும். இந்த கோட்டை முந்தைய மலைகள் மற்றும் ஆழமான காட்டுகளுடன் உள்ள பகுதிகளில் அமைந்துள்ளது. இது அதனுடைய இரகசியம் மற்றும் மறைமுக சரித்திரம் காரணமாக பயங்கரமான இடமாக உருவாகியுள்ளது. வரலாறு. பங்கர் கோட்டை பதினாறாம் நூற்றாண்டில் மகாராஜா மான்சிங் ஒன்றாம், மகாராஜா மதோ சிங் ஐ என்பவரால் கட்டப்பட்டது. அவர் அம்பரை ஆம்பர் அரசன் ஆவார் மற்றும் அது இந்த இடத்தை பாதுகாப்பாக கொண்டுள்ளது. இந்த கோட்டையை மகாராஜா மான்சிங் தனது குடும்பத்தினருடன் வாழத் துவங்கினார். பேய் சம்பவங்கள். பங்கர் கோட்டை அதிர்ச்சியான பேய் சம்பவங்களுக்காக அறியப்படுகிறது. இந்த கோட்டை சுற்றி பல கதை சொல்லல்கள் உள்ளன. குறிப்பாக ஒரு பிரபலமான கதை இதோ. ஒரு அழகான பெண் ஜாதி பிரின்சஸ் ரத்னாவதி மற்றும் ஒரு வித்தியாசமான கபாலி மந்திரவாதி டான்ட்ரிக் இன் கதை தொடர்பாக உள்ளது. மந்திரவாதி தனது மந்திரங்களை பயன்படுத்தி ராஜகுமாரி ரத்னவதியை காதலிக்க முயற்சித்தார். ஆனால் அவர் தோல்வியடைந்தார். அதன் பின்னர் அந்த மந்திரவாதி இங்கே இறந்து போயிருந்ததாக கூறப்படுகிறது. இவரின் பரிதாபமான இறப்பும் அவரது பிரயாசமான காம வியூகமும் கோட்டையில் பேய்கள் மற்றும் அதிர்ச்சிகளை கொண்டு வந்ததாக பலர் நம்புகின்றனர். இன்றும் பேய் கோட்டை இன்றும் பங்கர் கோட்டை சுற்றியுள்ள பகுதிகளில் பலர் உணர்ந்துள்ள பேரழிவுகளும் அதிர்ச்சியான சம்பவங்களும் இருண்ட இரவுகளில் கேட்கப்படும் மர்ம குரல்கள் பலர் பகிர்ந்திருக்கின்றனர். இந்திய அரசும் இந்த கோட்டையை இரவில் கவர்ச்சியான இடமாக நிரூபித்துள்ளது. மேலும் அங்கு செல்வது தீங்கு விளைவிக்கக்கூடும் என்ற அடிப்படையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுவும் இந்த கோட்டை அரசின் குறைந்த வரலாற்றையும் அதில் உண்டான பிரபலமான கதை சொல்லல்களையும் ஊக்குவிக்கும் காரணமாக உள்ளது. எப்படி செல்லலாம்? பங்கர் கோட்டை ராஜஸ்தானின் ஆல்வார் மாவட்டத்தில் அமைந்துள்ளது மற்றும் அருகிலுள்ள நகரங்கள் ஆகிய ஜெய்ப்பூர் மற்றும் அஜ்மேர் ஆகிய இடங்களில் இருந்து ட்ரெயின் அல்லது பேருந்து மூலம் செல்ல முடியும். இந்த கோட்டை பயணிகளுக்கான ஒரு ரகசியமான மற்றும் பயங்கரமான இடமாக இருப்பதால் இங்கு செல்லும் போது சிறு முன்னெச்சரிக்கை முக்கியமாகும்.